நண்பர் எடப்பாடி பழனிசாமி. அந்த தலைமை ஒரு தீர்க்க தரிசனமான முடிவை அவங்க எப்பயுமே பொதுக்குழு செயற்குழுலாம் கூட்டி ஒரு முடிவு எடுப்பாங்க. அதனால் எடப்பாடி கொஞ்சம் எப்பவுமே இது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் விவரமானவர் அவர். அதனால் இந்நேரம் அவர் முடிவு எடுத்திருப்பார்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த வடகரை சாலை, வைகை வடகரை சாலை என்பது வைகை வடகரை சாலை குருவிக்காரன் சாலை முதல் அண்ணா நகர் சாலை வரைக்கும் அது பண்ணணும்னு கேட்டுருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே தெற்கு வடகரை வந்து ஏற்கனவே முடிஞ்சு விட்டதால் எப்பொழுது காரில் பயணித்தாலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய அமைச்சர்களும் நம்முடைய கோத்தளபதி அவர்களும் இதை தான் அழுத்தம் கொடுத்துனே இருப்பாங்க. இந்த பக்கம் இருக்க மாதிரி அந்த பக்கம் இருந்தாக்கா டிராஃபிக்கெல்லாம் இதாகுன்னு சொல்லி அதை வந்து முதலமைச்சருடைய நாங்கள் கவனத்துக்கு கொண்டு போன அடிப்படையில் இப்போது நிலையெடுப்புக்காக இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு அந்த பணியை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அது முழுமையடைந்த உடனே அறுபத்தஞ்சு கோடி ரூபாயில் அந்த சாலையும் அமைப்பதற்கு வேண்டிய திட்ட மதிப்பீடுகள் துறையின் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதெல்லாம் எதை சொல்லுகுதுன்னு சொன்னால், ஏற்கனவே பழைய ஆட்சியில் இந்த தென்பகுதி புறக்கப்ப புறக்கணிக்கப்பட்ட பகுதியாகத்தான் அது இருந்தது. இப்பொழுது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த தெற்கு பகுதி புறக்கணிக்கப்பட்டிருக்கிற இந்த பகுதிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் திருநெல்வேலியிலிருந்து ஆரம்பித்து திருச்சி வரைக்கும் பல பாலப்பணிகள், மேம்பால பணிகள், சாலை பணிகள் நடைபெறுகிறது. அதில் தமிழ் வளர்த்த இந்த மாமதுரைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாயங்காலம் இதுக்கு வரேன், அங்கே வாங்க. இந்த மணிமண்டபம் கட்டுற விஷயமா உசிலம்பட்டிக்கு சாயங்காலம் போகிறப்ப சொல்கிறேன்.
உசிலம்பட்டி மூக்கையா தேவர்.
போலாமா?
அதிமுக தொடர்ந்து சலசலப்பு போய்கிட்டு இருக்கு.
எதுவா
அதிமுக தொடர்ந்து சலசலப்பு போய்கிட்டு இருக்கு. செங்கோட்டையனை நீக்கி இருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
அரசியல் கேட்குறீங்க இல்லைங்களா?
ஆமா சார்.
ரைட் ரைட், மகிழ்ச்சி. அது என்ன கிடக்குது? அரசியல் ஆகிட்டு அரசியல் கேள்வி கேட்குறீங்க, வேறு என்ன கிடக்குது? அது ஒன்றும் பெரிய சலசலப்புன்ற மாதிரிலாம் என்னுடைய ஆங்கிளில் தெரியல, என்னுடைய அனுபவத்தில். அது பொதுவாக அது வந்து அவங்க கட்சி பிரச்சனை, அந்த கட்சி பிரச்சனை நாங்கள் வந்து கருத்து கூறுவது என்பது அது வந்து சரியாக இருக்காது. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு இந்த கட்சியினுடைய இன்றைய அந்த கட்சியினுடைய தலைவர், எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் நண்பர் எடப்பாடி பழனிசாமி அவர் சிந்தித்து ஒரு நல்ல முடிவு அவர் காணணும். அவர் என்ன முடிவு எடுக்கிறார் இருப்பதை நான் எப்படி சொல்ல முடியும்? அது சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் எப்பொழுதும் என்னென்னு கேட்டீங்கன்னாக்கா, எந்த தலைமையாக இருந்தாலும் சரி, என்னுடைய அனுபவத்தில் என்னென்னா, அது எந்த தலைமையாக இருந்தாலும் சரி, அந்த தலைமை ஒரு தீர்க்க தரிசனமான முடிவை அவங்க எப்பயுமே பொதுக்குழு செயற்குழுலாம் கூட்டி ஒரு முடிவு எடுப்பாங்க. ஆனால் எடப்பாடி கொஞ்சம் எப்பவுமே இது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் விவரமானவர் அவர். அதனால் இந்நேரம் அவர் முடிவு எடுத்திருப்பார். அதனால் அந்த முடிவு என்னன்றது நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.